வீரப்பன் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சொன்ன அதிர்ச்சி தகவல். இட் இஸ் மெடிக்கல் மிராக்கல். Gopinatham என்னும் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி பிறந்த வீரப்பன் மலையூர் மம்பட்டியான் என்ற கைதேர்ந்த கொள்ளையனின் செயல்களால் ஈர்க்கப்பட்டார். இரு கொள்ளை கும்பல்களுக்கு இடையே நடந்த சண்டையில் மம்பட்டியான் கொல்லப்பட்டார். மம்பட்டியானை கொன்றவரின் சகோதரனை கொலை செய்தார் வீரப்பன். இதுதான் அவர் செய்த முதல் கொலையாகும். பதினேழு வயதில் தனது முதல் கொலையை செய்தார் வீரப்பன். சந்தன மரம் கடத்தல் மற்றும் யானைகளை கொன்று அதன் தந்தங்களை கடத்துதல் போன்ற சம்பவங்களை ஆரம்ப நாட்களில் வீரப்பன் செய்து வந்தார். பிறகு தன் குற்றங்களில் குறுக்கிடுபவர்களையும் கொல்ல ஆரம்பித்தார். காவலர்கள், வனத்துறை அதிகாரிகள் மற்றும் துப்பு கொடுப்பவர்கள் வீரப்பனால் கொல்லப்பட்டவர்கள் பட்டியலில் அடங்குவர். சந்தன கடத்தல் வீரப்பன் என்கிற அடைமொழியுடன் சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியில் மறைந்து வாழ்ந்தார் வீரப்பன். காட்டில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கையிலேயே முத்துலட்சுமி என்கிற பெண்ணை திருமணம் செய்தார் வீரப்பன். பல வருடங்களாக வீரப்பன் தமிழக, கர்நாடக, கேரள அரசுகளுக்கு பெரும் சவாலாக விளங்கினார். சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக காவல்துறைக்கு தண்ணி காட்டி வந்த வீரப்பன் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி விஜயகுமார் தலைமையிலான தமிழ்நாடு சிறப்பு காவல் படையினரால் கொல்லப்பட்டார். வீரப்பனை சுட்டுக் கொன்றார்களா அல்லது கொன்றுவிட்டு சுட்டார்களா என்பது இதுவரை மர்மமாகவே உள்ளது. மோரில் விஷம் கலந்து வீரப்பனை குடிக்க வைத்துவிட்டு தான் சுட்டார்கள் என்கிற தகவலும் அப்போது ரக்கை கட்டி பறந்ததை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இந்த நிலையில் வீரப்பனின் வாழ்க்கை வரலாறு சந்தனக்காடு என்ற பெயரில் நெடுந்தொடராகவும் வனயுத்தம் என்ற பெயரில் சினிமாவாகவும் ஏற்கனவே வெளியாகி மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்படியான நிலையில் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் தி ஹண்ட் ஃபார் வீரப்பன் என்ற பெயரில் ஒரு ஆவணப்படம் கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியானது. இதில் வீரப்பன் மனைவி முத்துலட்சுமி தொடங்கி பத்திரிகையாளர்கள், காவல்துறையினர், வனத்துறையினர் பார்வை வாயிலாக வீரப்பன் வாழ்க்கை நிகழ்வுகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இது அந்த சமயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கூச முனிசாமி வீரப்பன் என்ற பெயரில் மறைந்த வீரப்பன் கதையை அடிப்படையாக வைத்து சமீபத்தில் ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் ஆவணப்படம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதுவரை வீரப்பன் குறித்து பலவிதமான கதைகள் படமாக, தொடராக, ஆவணப்படமாக எடுக்கப்பட்டிருந்தாலும் தற்போது வெளியாகியுள்ள இந்த ஆவணப்படம் வீரப்பன் வரலாற்றில் புதிய வெளிச்சத்தை பாய்ச்சியுள்ளது. இந்த நிலையில் வீரப்பனை கைது செய்த போலீஸ் அதிகாரி விஜயகுமார் பேட்டி ஒன்றில் ஒரு தகவலை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது: நான் சென்னை கமிஷனராக இருந்தபோது வீரப்பனை பிடிப்பது தொடர்பாக ஏராளமான ஆபரேஷன்களை கையில் எடுக்கப்பட்ட நிலையில் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. மேலும் நான் வீரப்பனை பிடிக்கும் போது அவருக்கு வயது ஐம்பத்தி இரண்டு.
நான் அவரை விட ஒரு வயது அல்லது ஆறு மாதம்தான் இளையவனாக இருப்பேன். இறந்த வீரப்பனின் உடலை நான் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனை எடுத்துச் சென்றேன். அப்போது அங்கிருந்த மருத்துவர் வீரப்பனுக்கு ஐம்பத்தி மூன்று வயது என்று கூறினால் நான் நம்பவே மாட்டேன். அவருக்கு இருபத்தி மூன்று வயது என்றுதான் எழுதி கொடுக்க வேண்டும். ஏனெனில் அவர் உடம்பில் இருக்கும் எலும்புகள் அனைத்தும் இருபத்தி மூன்று வயது உள்ளவர்களுக்கு இருப்பது போன்றுதான் உள்ளது. ஐம்பது வயது போன்று இல்லை. வயதிற்கு ஏற்ற எந்த பாதிப்பும் எலும்பில் இல்லை என்று மருத்துவர் தன்னிடம் தெரிவித்ததாக கூறினார். இந்த நிலையில் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு மனிதனின் எலும்புகள் இருபத்தி மூன்று வயது போன்று வலிமையாக இருப்பது இட் இஸ் மெடிக்கல் மிராக்கல் என்றே சொல்லலாம். மேலும் வீரப்பன் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.